கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாயும் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையினாலே நம்மை கர்த்தர் இந்த நாளில் பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். சிலுவையை பற்றிய உபதேசம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு, அதை விசுவாசிக்காதவர்களுக்கு அது பைத்தியக்காரத்தனத்தை போல இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு, அதை விசுவாசிக்கிற நமக்கு, சிலுவை பற்றிய போதனைகளை, சிலுவை பற்றிய வார்த்தைகளை விசுவாசிக்கிற நமக்கு, என் இயேசு எனக்காய் அந்த கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டார், என் இயேசு எனக்காய் அந்த கல்வாரி சிலுவையில நொறுக்கப்பட்டார், எனக்காய் பல பாடுகளை பட்டார், எனக்காய் துன்பங்களை அனுபவித்தார், எனக்காய் நொறுக்கப்பட்டார், எனக்காய் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், எனக்காய் நிந்தைகளையும் அவமானங்களையும் அவர் சகித்தார் என்று விசுவாசிக்கிற நமக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. அது நிச்சயமாய் ஒரு பலனை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில சரீர பிரகாரமாய் ஒரு பலனங்களை சந்திக்கும் போது அந்த சிலுவை நோக்கி பார்க்கிற வேளையில என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் இரத்த வெள்ளமாய் காணப்பட்டது. அவரை வாரினால் அடித்தார்கள், சரீரத்தை வாரினால் அடித்து கிழித்தார்கள். அந்த தழும்புகள் நமக்கு சுகத்தை கொடுக்கும். என் இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில தன் சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். அவர் சரீரத்தில் விழுந்த எல்லா தழும்புகளும் எனக்கு சுகத்தை, எனக்கு பலனை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில பல வேளை நிந்தைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும்போது என் இயேசு எனக்காய் அந்த கல்வாரி சிலுவையில எனக்காய் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகித்து கொண்டார். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். எல்லா நிந்தையான வார்த்தைகளை, ஏளனமான பேச்சுக்களை என் இயேசு எனக்காய் கல்வாரி சிலுவையிலே அதை சகித்து கொண்டார், அதை பொறுத்து கொண்டார். அதை பார்க்கும்போது நாம் இந்த உலகத்தில் நம் விரோதமாய் மனிதர்கள் நம்மை ஏளனப்படுத்தும் போது, மனிதர்கள் நம்மை நிந்திக்கும் போது நம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கும்போது நாம் சகித்துக் கொள்ளுகிற ஒரு பலனை பெற்றுக்கொள்கிறோம். நிந்தைகளை சகித்துக் கொள்கிற பலன், அவமானங்களை சகித்துக் கொள்கிற பலன் நமக்கு கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்கிற நமக்கோ அது தேவ பலன். நம் சிலுவை நமக்கு தேவ பலன், சிலுவையின் உபதேசம் நமக்கு தேவ பலன். ஒரு புதிய பலனை ஆவி, ஆத்துமா, சரீரத்துக்கு அது நிச்சயமாய் கொடுக்கும்.
ஒரு புதிய பலனை கொடுக்கும். பெற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய ஆரம்பம் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். ஒரு புதிய நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். அப்படியே கர்த்தர் உங்களை நடத்துவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு, விசுவாசிக்காதவர்களுக்கு அது பைத்தியமாய் இருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட, விசுவாசிக்கிற, அதை ஏற்றுக்கொள்கிற எங்களுக்கோ அது தேவ பலனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர், நான் கல்வாரியை நோக்கி பார்க்கிறேன். என் சரீர பலவீனத்தின் மத்தியிலே கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கிறேன். நான் வாழ்க்கையில சந்திக்கிற உபத்திரவத்தின் மத்தியில அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிறேன். என் வாழ்க்கையில நான் சந்திக்கிற நிந்தைகளும் அவமானங்களின் மத்தியிலும் அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிறேன். எனக்காய் யாவையும் சகித்து, எனக்காய் யாவையும் பொறுத்து அந்த கல்வாரி சிலுவையில வெற்றி சிறந்தது போல என் வாழ்க்கையிலும் நீர் அந்த அந்த வெற்றியை தருவீர் என்பதை விசுவாசிக்கிறேன். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே என்னை கரம் பிடித்து நடத்துவீராக. அந்த தெய்வ பலத்தினாலே என்னை இடைக்கட்டி என்னை நடத்துவீராக. காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கலாம். நமக்கோ, ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கோ எனக்கோ அது தேவ பலனாய் இந்த நாளிலே இருந்து நடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.